Hi friends, welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக தரமாக ஜம்முன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளாக வந்து ஒரு வீடியோ போடணும் போடணுன்ட்டு அது அப்படியே தள்ளி போயிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி தான் அதுக்கு சரியான வாய்ப்பு கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அது என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து இந்த வீட்டுக்கு வந்து வேலைக்கு வர்றதுக்கு முன்னாடி முதலாளி வந்து நான் வேற ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ வந்து முதலாளி அவங்க ஃபேமிலி மொத்தமும் வந்து என்னை பார்க்குற பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி வந்தாங்க. அதாவது பார்த்துட்டு ஆள் ஓகே அப்படின்னு சொல்லி சொன்னால் செலக்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி. ரொம்ப வயசாக இருந்தாலும் பிரச்சனை, சின்ன வயசாக இருந்தாலும் பிரச்சனை. சில பேருக்கு வந்து சின்ன வயசுக்காரங்களை தான் பிடிக்கும், சில பேங்களுக்கு வந்து ஏஜ் ஆனவங்களை தான் பிடிக்கும். அப்படி சில பேருக்கு ஒரு ஐடியா இருக்கும். அப்படி அந்த ஐடியாவில் வந்து அவங்க வந்து டிரைவரை போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியோடு கிளம்பி வந்துட்டாங்க. வந்த உடனே அப்போ நான் இன்னொரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கேன். அப்போ அப்போ அவங்க வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு காரெல்லாம் கொடுத்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சரி ரைட்டு அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பில் எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்புனாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதில் ஒரு பதினாறு கண்டிஷன் இருந்துச்சு. அந்த பதினாறு கண்டிஷனில் வந்து அது வந்து அரபி, அப்புறம் இங்கிலீஷு, ஹிந்தி, உருது நாலு லாங்குவேஜில் இருந்துச்சு. பிடிஎஃப் ஃபைலாட்டம் அனுப்பி விட்டாங்க. அனுப்பி விட்டுட்டு இதை நீ படித்து பாரு, படித்து பார்த்துட்டு உனக்கு ஓகே அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கப்புறம் நீ வேலைக்கு வந்தால் போதும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் எல்லாத்தையும் படித்து பார்த்தேன். ஒன்றும் அதில் பெருசாக ஒன்றும் எனக்கு தப்பாக இருக்கிற மாதிரி எதுவும் தெரியலை. ஏன்னா வந்து நம்ம எங்கே வேலைக்கு போனாலும் சரி அவங்க வந்து இந்த இதெல்லாம் எதிர்பார்ப்பாங்க. நிறைய பேர் வந்து எப்படின்னா வாயால் சொல்லுவாங்க, நீ டெய்லி காரை க்ளீன் பண்ணிடணும், தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றிடணும், அதுக்கப்புறம் வீட்டுக்கு முன்னாடி சுத்தமாக வச்சுக்கணும், அதுக்கப்புறம் கார் உள்ளே வந்து குப்பை இருக்கக்கூடாது, இப்படி நிறைய பேர் வாயால் சொல்லுவாங்க. இவர் வந்து எழுத்துப்பூர்வமாகவே எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. அவர் என்னென்ன கண்டிஷன் பதினாறு கண்டிஷன் என்னென்ன போட்டார் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி சவுதியில் வந்து டிரைவர் ஜாப்பு தேடுறவங்க வந்து எக்ஸ்பர்டைஸ் டாட் காம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது. அதுலேயுமே பார்த்தோம்னு சொன்னால் அதுலேயுமே முதல்ல வேலை தேடிக்கிட்டு இருக்கும்போது அதிலலாம் பார்ப்பேன். பார்க்கும்போது அதுலேயுமே என்ன எழுதியிருப்பாங்கன்னா, விஐபி கார் ஓட்டணும், நீங்கள் வந்து டிப்டாப்பாக இருக்கணும், காரை நீட்டாக க்ளீன் பண்ணணும், உங்களுக்கு கூகுள் மேப்பு போட தெரியணும், உங்களுக்கு ரியாத்தில் உங்களுக்கு அஞ்சு வருஷம் அனுபவம் இருக்கணும், இப்படி நிறைய ரூல்ஸ் எல்லாம் போ போட்டிருப்பாங்க. அது இதெல்லாம் வந்து நம்ம பேச்சுவார்த்தை பண்ணிக்கிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்களே வந்து முதல்ல எழுதி அனுப்பிடுவாங்க. அதே மாதிரி ஏஜ் வந்து இந்த வயசுலேருந்து இந்த வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே எழுதியிருப்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நமக்கு சூட்டபுள் ஆச்சு, ஓகே ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம அப்ளை பண்ணிட்டு அந்த வேலைக்கு நம்ம ஜாயின் பண்ணலாம். இங்கே உள்ள ஒவ்வொரு ஆள்களுக்கும் ஒவ்வொரு விதமான எண்ணம் இருக்கும். அதனால அந்த அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம, ஏன்னா அவங்க அனுபவத்தில் அவங்க செலக்ட் பண்ணுறது. ஒரு தடவை நம்ம ஏதாவது ஒரு சின்ன வயசு பையன் ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருப்போம், அப்போ அவங்க என்ன செய்வாங்க, இனிமேல் நமக்கு சின்ன வயசு பையனை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் மேரேஜ் பண்ணவங்கள தான் எடுப்பாங்க. சில வீட்டில் பார்த்தீங்கன்னா மேரேஜ் பண்ணவங்க ஏதாவது தப்பாக பண்ணியிருப்பாங்க. அப்போ அப்போ அந்த வீட்டில் என்னென்ன முடிவு எடுப்பாங்க, சரி நமக்கு வந்து ஒரு அளவுக்கு ஒரு முப்பத்தஞ்சு வயசுலாம் நாற்பது வயசுலாம் இருந்தால் அவங்க வந்து பிரச்சனை பண்ணுறாங்க, அதனால நம்ம நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு பக்கமாக ஆள் பார்ப்போம், அவங்க என்ன கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆளாக இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சில பேர் அப்படி முடிவு எடுப்பாங்க. அதைத்தான் நம்ம இப்போ விலாவரியாக நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம், அது என்னென்ன கண்டிஷன் அப்படிங்கிறது. நீங்கள் வந்து நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம அது என்னென்ன கண்டிஷன் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மொத மொத அவர் என்ன கண்டிஷன் போட்டிருக்காருன்னா, வேகத்தை தவிர்க்கவும். அதாவது அவர் வந்து இங்கிலீஷில் அனுப்புனார், அதை அப்படியே கூகுளில் டிரான்ஸ்லேட் பண்ணி அதனுடைய தமிழாக்கத்தான் நான் படிச்சுட்டு இருக்கேன். முன்ன பின்ன இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க. அதாவது ஃபஸ்ட்டு கண்டிஷன் என்னென்னா வேகத்தை தவிர்க்கவும். அதாவது நிறைய பேர் என்ன செய்வாங்க, வண்டி கிடைச்ச குசியில் வந்து ஒரு ரெண்டு நாள் அமைதியாக ஓட்டுவாங்க, மூணாம் நாள் பார்த்தீங்கன்னா தாறுமாறுமாக போவாங்க. அப்போ தாறுமாறுமாக போகும்போது வண்டியும் டேமேஜ் ஆகும், அதேமாதிரி ஸ்பீடு கேமராலையும் சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இதுக்காக வேண்டி அவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து வேகத்தை தவிர்க்கவும் போட்டிருக்காங்க, ஒரு கண்டிஷன், ஃபர்ஸ்ட் கண்டிஷன். ரெண்டாவது கண்டிஷன் பார்த்தீங்கன்னா வேகத்தடைகளில் மெதுவாக செல்லவும். வேகத்தடையில் ஏன் மெதுவாக செல்லணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்கன்னா, நம்ம வந்து சீட் பெல்ட்டெல்லாம் போட்டிருப்போம், வேகத்தடை முன்னாடி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நம்ம என்ன செய்வோம், காரை போட்டுட்டு நம்ம ஸ்டீரிங்கை நம்ம லெவலாக பிடிச்சிக்கிட்டு அப்படி வேகத்தடையில் ஜம்ப் பண்ணி நம்ம போயிடுவோம். ஆனால் பின்னாடி உள்ளவங்க வந்து மொபைல் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி சமயத்தில் திடீர்னு தூக்கி போடும்போது அவங்களுக்கு வந்து அது ஒரு அதிர்ச்சி ஆயிரும். அதனால் இந்த பாயிண்டை போட்டிருக்காங்க, வேகத்தடைகளில் மெதுவாக செல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. மூணாவது பார்த்தீங்கன்னா போக்குவரத்து விதிமீறல்களை செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. போக்குவரத்து விதிமீறல்கள்லாம் என்னது? அது ஓவர் ஸ்பீடு பண்ணுறது, அதுக்கப்புறம் சீட்டு பெல்ட் போடாமல் போகிறது, அதுக்கப்புறம் வண்டியில் வந்து தண்ணி குடிக்கிறது, அதாவது வாட்டர் வாட்டர் குடிக்கிறது, அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து ஃபைனு. அதுக்கப்புறம் வந்து ஃபோன் பேசிட்டு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறது, அதைத்தான் அவர் வந்து போக்குவரத்து விதிமீறல்களை செய்யாதீர்கள். அதே மாதிரி ரெட்டு சிக்னல் விழுந்ததுக்கப்புறம் நம்ம கிராஸ் பண்ணி போகிறது, இதில் யூட்டன் போடக்கூடாத விஷயத்தில் யூட்டன் போடுறது, லெஃப்ட் டர்ன் பண்ண கூடாத இடத்துல டர்ன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் போக்குவரத்து விதிமீறல்கள் செய்யாதீர்கள்னு மூணு போட்டிருக்காரு. ஏன்னா இதெல்லாம் நான் வந்து செய்ய போகிறது இல்லை. ஏன்னா வந்து பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பழைய ஆட்கள் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போவாங்க. புதுசாக வரக்கூடியவங்க வந்து அவங்க வந்து கொஞ்சம் தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ முதல்லலாம் நானே பார்த்தீங்கன்னா கார் கிடைச்ச புதுசில் வந்து ஒரு அழுத்த அழுத்தம் வேகமாக போய் பார்ப்பேன், அது காலியாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் மெதுவாக தான் எனக்கு நாலேஜ் வந்துச்சு, ஆஹா வேகமாக போனால் ஏதாவது ஒரு சந்துக்குள்ளே இருந்து எவனாவது ஒருத்தன் உள்ளே வந்துடுவான், அப்போ பிரச்சனை ஆயிரும் அப்படிங்கிறதெல்லாம் நான் போக போக படித்து தான் அதுக்கப்புறம் இப்போ ஒரு நிதானமாக அப்படியே போய்கிட்டு இருக்கேன். அதனால் புதுசாக வர்றவங்க கொஞ்சம் அப்படி இப்படி இருப்பாங்க, அதனால இந்த கண்டிஷன்லாம் வருதுன்னு வைங்க. நாலாவது கண்டிஷன் பார்த்தீங்கன்னா வாகனம் ஓட்டும் போது மொபைல் ஃபோனை பயன்படுத்தாதீர்கள். இது வந்து ஒரு முக்கியமான கண்டிஷன்னே சொல்லலாம். ஏன்னா வந்து இப்போ சவுதியை பொறுத்தளவில் உங்களுக்கு மொபைல் கேமராவை கேட்ச் பண்ணுறதுக்கு அங்கங்கே கேமரா வச்சுருக்காங்க. அதனால் வந்து நம்ம போய்கிட்டு இருப்போம், திடீர்னு வீட்டிலே, அதாவது நம்ம வேலை செய்கிற முதலாளியே நமக்கு ஃபோன் பண்ணுவாங்க.
அப்போ அந்த நேரம் நம்ம எடுத்து காதில் வச்சு பேசிட்டோம்னு சொன்னால் சிக்கலில் மாட்டிக்கிடுவோம். இப்போ நான்லாம் எப்படி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஃபோன் வந்து இந்த ஹோல்டரில் இப்படி இருக்குன்னு வைங்க, அப்போ என்ன ஃபோன் வருது அப்படின்னா டக்குன்னு ஸ்பீக்கர் போட்டுருவேன். ஸ்பீக்கரை போட்டு கையில் எடுக்க மாட்டேன். ஸ்பீக்கரை போட்டுட்டு நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கேன் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருவேன். ஏன்னா அப்படி தான் நான் பண்ணுறது. கையில் எடுத்து இப்படி காதில் வச்சு பேசுறதெல்லாம் கிடையாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இயர்பட்ஸை போட்டுட்டு அப்படியே பேசிட்டு கூட போவாங்க. அதனால் வந்து இந்த கார் ஓட்டும் போது மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது அவர் போட்டிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சாவது ஒரு பாயிண்ட் போட்டிருக்காரு, டெலிவரி செயலிகளை பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. இது எதுக்கு இவர் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னால், இது வேற எங்கேயுமே இது போட மாட்டாங்க, இங்கே மட்டும்தான் அந்த பாயிண்டை சேர்த்துருக்காங்க. காரணம் என்னன்னா, நம்ம வேலை பார்க்கறது ஒரு இடம், இப்போ நம்ம வந்து தங்குறது ஒரு இடம். அப்படிங்கும்போது நம்ம வேலை பார்த்துட்டு வரும்போது அடுத்தால இவங்க எப்போ கூப்பிடுவாங்க, அதுக்கு இடையில நமக்கு ஒரு மூணு மணி நேரம் கேப் இருக்குது, நாலு மணி நேரம் கேப் இருக்குது. அந்த கேப்பில் வந்து டெலிவரி ஜாப்பு, ஃபுட் டெலிவரி இருக்குது பாருங்க, அதை சில பேர் வந்து அந்த ஆப்பை யூஸ் பண்ணி அந்த நேரத்தில் வந்து ஒரு மூணு மணி நேரம் கேப்பில் ஒரு நாலு ஆர்டர் அஞ்சு ஆர்டர் எடுத்தாங்கன்னா ஒரு ஆர்டருக்கு பத்து ரியால் பதினஞ்சு ரியால் அப்படி கிடச்சிதுன்னு வைங்க, அதில் ஒரு எழுபத்தஞ்சு ரியால் அவங்களுக்கு இந்த சம்பளத்தை விட இது கூடுதலாக கிடைக்கும். அப்படி சில பேர் வந்து பண்ணுவாங்க, பண்ணியிருக்காங்க. அதனால தான் அவர் வந்து இதை சேர்த்துருக்காரு. இதுக்கு முன்னாடி வேலை பார்த்தது இங்கே யார் வேலை பார்த்துருக்காங்கன்னா எகிப்து நாட்டுக்காரங்க வேலை பார்த்துருக்காங்க. அவங்க வந்து நம்மளை விட கொஞ்சம் தைரியமாக இறங்கி வேலை செய்வாங்க. ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு அரபி லாங்குவேஜ் நல்லாவே தெரியும். அதனால் அவங்களுக்கு வாக்குவாதம் பண்ணுறதுக்கோ சண்டை போடுறதுக்கோ அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கோ ஏன்னா அது அவங்களுக்கு ரொம்ப ஈஸி. நம்மளை மாதிரி ஆள்லாம் வந்து ஈஸியாக சிக்கிடுவோம். அதனால் அந்த கண்டிஷனை போட்டிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கார் வந்து சுத்தம், காரை சுத்தமாக வைக்கணும்னு சொல்லி போட்டிருக்காரு. அது பொதுவாக எல்லாருமே சொல்லக்கூடியது தான். உள்பக்கம் வந்து பிள்ளைகள்லாம் இருக்கக்கூடிய இடத்துல பாப்கார்னு, சிப்ஸு பாக்கெட்டு, அதுக்கப்புறம் டிஷ்யூ பேப்பர் அது இதுன்னு போட்டுட்டு போயிடுவாங்க. அப்புறம் கடற்கரைக்கெலாம் போனோம்னா மண் வந்துடும். அந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம அதை க்ளீன் பண்ணி அடுத்தால வரும்போது அவங்க ஏறும்போது நம்ம சுத்தமாக நீட்டாக வைக்கணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுதான் இப்போ ஆறாவது பாயிண்ட்டு. அடுத்தது வந்து ஏழாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா காரில் புகை பிடிக்காதீர்கள். நிறைய பேர் சிகரெட் குடிக்கிறாங்க. வெளியே குடிச்சிட்டு காரில் ஏறும்போது பபுள் கார்ன் போட்டுக்கிட்டு சுங்கம் போட்டுக்கிட்டு அப்படி அந்த வாடை வெளியே தெரியாத அளவுக்கு இருந்தாலும் வரத்தான் செய்யும், தெரியாத அளவுக்கு இருந்துக்கிடுவாங்க. சில பேர் என்ன செய்வாங்க, காரு உள்ளே உட்காந்து குடிச்சு அவங்க வந்து ஓனரோ ஓனர் அம்மாவோ வரும்போது பார்த்தீங்கன்னா குப்புன்னு வாடை அடிக்கும். அந்த வாடை வந்து உள்ள சிகரெட் வாடை வந்து வெளியில் போகாது. அப்போ அந்த மாதிரி இதுக்காக வேண்டி அவர் வந்து குடிக்கலாம். அதாவது அவர் என்ன சொல்லுவாருன்னா, கார் நீ சிகரெட்டை குடிச்சு தொலை அப்படின்னு போட்டிருக்காரு. அதை வந்து காருக்குள்ளே வச்சு குடிக்காத அப்படிங்கிற மாதிரி அவர் காரில் புகை பிடிக்காதீர்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டாவது பாயிண்ட்டு தனிப்பட்ட சுகாதாரம். தனிப்பட்ட சுகாதாரம் இதுவுமே ரொம்ப முக்கியம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தூங்கி எந்திரிச்சு அப்படியே வந்துருவாங்க. அந்த டீ ஷர்ட் பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்கும்போது போட்டதாக இருக்கும், அது அப்படியே வந்து அது கசங்கி போயிருக்கும், அதில் வாடை வரும், வேர்வை வாடை வரும். ஒழுங்காக நீட்டாக வந்து க்ளீன் பண்ணாமல் கொள்ளாமல் அப்படியே ஏறி தூங்கு மூஞ்சோடி தலையெல்லாம் சீவாமல் அப்படியே வந்து ஸ்கூல் பிள்ளைகளை ஏற்றிட்டு போய் விடுவாங்க, கொண்டு வருவாங்க. அதை நம்மளே நிறைய காட்சிகளை பார்த்துருக்கோம். அந்த மாதிரி இதுக்காக வேண்டி அவர் எட்டாவது பாயிண்டாட்டு தனிப்பட்ட சுகாதாரம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. அது நம்ம நீட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதனுடைய அர்த்தம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது பாயிண்ட், ஒவ்வொரு ஐயாயிரம் கிலோமீட்டருக்கும் காரின் எண்ணெயை மாற்றுங்கள். அது நம்ம டிரைவர் கண்டிப்பாக செய்யக்கூடியது. நிறைய டிரைவர் என்ன செய்வாங்கன்னா, நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அது பாட்டுக்கு ஓடும் வண்டி, இன்ஜின் ஆயில் வந்து கரு கருன்னு ஆயிரும். அதுக்கப்புறம் இன்ஜின் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் டேமேஜ் ஆயிரும். ஆயில் கம்மியாக இருக்கா, ஆயில் லெவல் கரெக்டாக இருக்கா, அதெல்லாம் யாருமே செக் பண்ணுறது இல்லை. அதே மாதிரி ரேடியேட்டர் தண்ணி எப்படி இருக்குது அது கூட பார்க்குறது இல்லை, அப்படியே ஓட்டிகிட்டே போகிறது. அப்படி இல்லாமல் ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு நம்ம கார் கரெக்டாக கண்டிஷன் இருக்கா, டயரில் காற்று இருக்குதா, என்ன அப்போ ஏதாவது பஞ்சர் ஆகிருக்கா, ஏதாவது சத்தம் கத்தம் வருதா அப்படிங்கிறத நம்ம அப்பப்போ டெய்லி இல்லாட்டாலும் அப்பப்போ பேனட்டை திறந்து பார்த்துட்டு ஆயிலினுடைய லெவலு, அப்புறம் ரேடியேட்டரினுடைய வாட்ரு, அதெல்லாம் நம்ம செக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பத்தாவது பாயிண்ட், காரின் பாகங்களை சேதப்படுத்தாதீர்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. காரின் பாகத்தை எப்படி நம்ம சேதப்படுத்துறது அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ நம்ம ஒரு பார்க்கிங்கை போடுறோம், பார்க்கிங்கை போட்டு ஏனோ தானோன்னு போட்டு ரிவேர்ஸில் போய் அந்தால பின்னாடி இடிக்கிறது, இல்லை முன்பக்கம் போய் இடிக்கிறது, அந்த மாதிரி சில விஷயங்கள். அப்புறம் பக்கத்தில் காரு இருக்கும், காரை திறக்கோங்கிற பேரில் டோரை அந்த கார் மேலே மோதி நம்ம டோரை வளைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை காரினுடைய பாகங்களை சேதப்படுத்தாதீர்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அடுத்தது அடுத்த பாயிண்ட் என்னென்னா பதினோராவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, காரு கோளாறு ஏற்பட்டால் உடனடியாக புகார் அளிக்கவும். புகார்னா நம்ம வந்து வேற எங்கேயும் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறது இல்லை. காரில் ஏதாவது இன்ஜினில் சவுண்டு வருது, இல்லைன்னா லைட் எரியலை, ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். ஏன்னா அப்படிங்கும்போது நம்ம வந்து அதை சரி பண்ணணும், அப்படி கேரேஜ் கொண்டு போய் தான் அதை சரி பண்ணணுங்கும்போது நம்ம முதலாளிக்கு அதை இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு, சார் இந்த மாதிரி பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணுறது நல்லது. இப்போ நான் கூட இப்போ எனக்கு ஐயாயிரம் கிலோமீட்டர் முடிஞ்சு போனோன்னா நான் வந்து சொன்னேன், சார் வந்து இந்த மாதிரி ஆயில் சேஞ்ச் பண்ணணும், ஐயாயிரம் கிலோமீட்டர் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் காலையில் ஸ்டார்ட் ஆகும்போது வண்டி வந்து டக்குன்னு ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, பேட்ரி வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். பேட்ரி மாற்றியாச்சு, இன்ஜின் ஆயிலும் மாற்றியாச்சு. இந்த மாதிரி ஏதாவது காரில் கோளாறு இருந்துச்சுன்னா நம்ம முதல்லயே சொல்லிடணும் அப்படின்னு சொல்லி. அவர் வந்து பேட்ரி வீக் ஆச்சுன்னா எப்படி ஆச்சு, ஏன் ஆச்சு, அப்படி இப்படி எதுவும் கேட்கல. உடனே அவர் என்ன செஞ்சார், மாற்றி கொடுத்துட்டாரு. அப்போ அடுத்த பாயிண்ட்டுக்கு போவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாவது பாயிண்ட், அனைத்து வாங்குதல்களுக்கும் ரசீதை பெறுங்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. இதுவுமே ரொம்ப முக்கியமான விஷயம்தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பதினஞ்சு ரியால் தராங்க, பதினஞ்சு ரியால் தந்துட்டு ஒரு பொருள் வாங்க சொல்கிறாங்க, பன்னிரெண்டு ரியால் பொருள். அப்போ பாக்கி மூணு ரியால் கொடுக்கணும். மூணு ரியாலை கொடுக்கறதுக்கு பதிலாக நம்ம ஒரு ரெண்டு ரியாலை கொடுத்துட்டு இதுதான் மிச்சம்னு சொல்லி கொடுக்கறது அது வந்து தப்பு. இல்லை மூணு ரியாலை கொடுக்காம இருக்கிறது அதுவுமே தப்பு. அப்போ நம்ம என்ன செய்யணும், பன்னிரெண்டு ரியாலுக்கு நம்ம சாமான் வாங்கியிருக்கோம்னு சொல்லி சொன்னால் அந்த பில்லையும் அந்த மூணு ரியாலையும் வச்சு இந்த அப்படிங்க பொருளுக்கு பன்னிரெண்டு ரியாலு பாக்கி மூணு ரியாலு அப்படின்னு சொல்லி பில்லு இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டோம்னா பிரச்சனை முடிஞ்சுது. அதனால் எங்கே போனாலும் நம்ம பில்லை கொடுத்துடணும். அதே மாதிரி பெட்ரோல் போட்டால் நான் அதே மாதிரி எழுபது ரியாலுக்கு பெட்ரோல் போட்டிருக்கேன்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்து அந்த பில்லை வந்து அப்படியே அனுப்பி விட்ருவேன். அவங்க வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்ருவாங்க. அதனால் இது வெளிப்படைத்தன்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி எங்கே போனாலும் பில்லு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மிச்ச காசெல்லாம் நீ ஆட்டையை போடக்கூடாது அப்படிங்கிறது தான் இவங்க சொல்ல வராங்க. அதுக்கப்புறம் பதிமூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, குடும்பத்தாரிடம் அன்பாக நடந்து கொள்ளுங்கள், உங்கள் குரலை உயர்த்தாதீர்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. குடும்பத்தார்னா ஃபேமிலி, அவங்க குழந்தைகள், அவங்க ஒய்ஃபு, கபிலோட முதலாளியோட ஒய்ஃபு, முதலாளியோட குழந்தைகள், அப்புறம் அவங்களோட அவங்கள சார்ந்த ஃபேமிலி, அவங்க ஏதாவது நம்மளை கஷ்டம் கொடுக்கலாம், அதாவது சின்ன சின்ன நம்ம ஒரு எதிர்பார்க்காத வேலையை நம்ம கொடுக்கலாம். அப்போ இதெல்லாம் நான் வந்து செய்ய மாட்டேன், இது நான் வந்து இந்த வேலை செய்கிறதுக்கு வரல, நான் வந்து அந்த வீட்டுக்கு தான் வேலைக்கு வந்திருக்கேன், உங்களுக்கு வேலைக்கு வரல அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆர்கியூமெண்ட் பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து அவங்கள்ட்ட காரில் இருக்கும்போது அவங்கள்ட்ட வந்து நம்ம கோவப்பட்டு பேசுறது, ஏன்னா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது. அதுக்கு தான் குரலை உயர்த்தி பேசக்கூடாது. எதாக இருந்தால் நம்ம தேவை எது இருந்தாலும் அமைதியான முறையில் மேடம் எனக்கு வந்து இது தேவை இருக்குது அப்படின்னு சொல்லி அப்படி அப்படி பேசி பழகணுமே தவிர நம்ம வந்து ஒரு அதாவது குரலை உயர்த்தி ஒரு ஸ்ட்ராங்காட்டு அந்த மாதிரி பேசக்கூடாது அப்படிங்கிறத அவர் போட்டிருக்காரு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பதினாலாவது பாயிண்ட்டு, வேலை பயணங்களை மறுக்காதீர்கள். வேலை பயணங்களை மறுக்காதீர்கள்னா எப்படின்னா, நம்ம வந்து சில நேரம் தூங்கிட்டு கிடப்போம், அந்த நேரம் அவங்க ஏதாவது ஒரு வேலை கொடுப்பாங்க, இல்லை சமையல் பண்ணிக்கிட்டு இருப்போம், அந்த நேரம் ஏதாவது வேலை கொடுப்பாங்க. அப்போ நம்ம என்னச்சுவோம், சமையலை முடிச்சுட்டு போவோம்னு சொல்லி நம்ம லேட் பண்ணி போவோம், இல்லை தூங்கிட்டு இருப்போம், தூங்கி முடிச்சதுக்கப்புறம் பிறகு போவோம் அப்படின்னு சொல்லி லேட் பண்ணுவோம். அதனால் வேலை பயணங்களை மறுக்காதீங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினஞ்சாவது பாயிண்ட்டு, இதுவுமே ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, உங்கள் வீட்டு பணியாளர்களிடம் வீண் பேச்சுக்களில் ஈடுபடாதீர்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஏன்னா நம்ம வந்து ஒரு இடத்துல இருந்து அந்த வீட்டில் வேலை செய்கிற பொண்ணை வந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம அழைச்சிட்டு போகிறோம். அப்போ அந்த நேரத்தில் வீணாட்டு வந்து மேடம் இன்னைக்கு என்ன சொன்னாங்க, நீ என்ன பண்ண அப்படின்ட்டு நம்ம வீணாட்டு அவங்கள்ட்ட வந்து தேவையில்லாத கதைகளை பேசுறது. அதுக்கப்புறம் வந்து நீ எந்த ஊர், உனக்கு எத்தனை குழந்தைகள், என்ன ஏது, இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது தேவையில்லாத பேச்சு அதெல்லாம் பேசக்கூடாது. என்ன வேலை உண்டா, இந்தா இதை கொண்டு மேடம்கிட்ட கொடு, கொண்டா அதை கொண்டு நான் அங்கே கொடுக்கேன், இப்படி தான் அந்த அந்த அளவுக்கு அதோடி நிப்பாட்டிக்கணும் அப்படிங்கிறது தான் இது அதனுடைய அர்த்தம். அடுத்தது பதினாறாவது பாயிண்ட் என்ன எழுதியிருக்காருன்னா, உங்களது சம்பளத்தை சரியான நேரத்தில் கேளுங்கள், முன் பணம் கேட்காதீர்கள்னு போட்டிருக்காரு. அதுதான் அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது சம்பளம் வந்து நமக்கு ஒன்றாந்தேதி அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒன்றாந்தேதி ஆகிப்போச்சு, ரெண்டாந்தேதி ஆகிப்போச்சு அப்படின்னா, சார் எனக்கு சம்பளம் ஊருக்கு அனுப்பணும், சம்பளம் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்குறதுல தப்பு இல்லை. நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடியே எனக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்ட வேண்டியிருக்கு, ஒரு எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டலில் பணம் கட்டணும், அதனால் கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரிலாம் ஏதாவது பொய் காரணத்தை சொல்லி அவர்கிட்ட கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. இதுதான் மொத்தம் பதினாறு காரணம் சொல்லியிருக்காரு. இந்த பதினாறு காரணம் வந்து முதலாளி தரப்புல இருந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்குமே சில விஷயங்கள் இருக்குது. நம்ம அந்த பாயிண்டெல்லாம் நம்ம சொன்னோம்னு சொன்னால் முதலாளி ஓடிடுவாங்க. இப்போ நமக்கு என்ன பிரச்சனை இருக்குது, எனக்கு ஒன்றாந்தேதி ஆனால் கரெக்டாக சம்பளம் தரணும் அப்படின்னு நம்ம ஒரு பத்து பாயிண்ட் எழுதி அனுப்புகிறோன்னு வைங்க.
ஏன்னா எனக்கு ஒன்றாந்தேதி ஆனால் சம்பளம் கரெக்டாக தரணும். அதே மாதிரி எனக்கு ராத்திரி பத்து மணிக்கு மேலே எந்த வேலையும் வாங்கக்கூடாது. இப்படிலாம் நம்ம சொன்னோம்னா இங்கே நமக்கு பிரச்சனை. அதனால் இவங்க சொன்ன பாயிண்டெல்லாம் நம்ம கரெக்டாக, இது வந்து எல்லா வீட்லேயும் உள்ள நடைமுறை தான். நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க, சில பேர் வாயில் சொல்லுவாங்க. இவர் வந்து எழுத்துப்பூர்வமாகவே நீ படித்து பார்த்து மைண்டில் ஏற்றிக்கப்பா, வந்துட்டு பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதில் நான் எல்லாமே ஓரளவுக்கு க கடைப்பிடிக்கேன். ஏன்னா கடைப்பிடிக்க இந்த வாகனம் ஓட்டும்போது மொபைல் ஃபோன் பயன்படுத்தாதீர்கள், அது மட்டும் கொஞ்சம் அப்பப்போ நடக்கும். வேறு மற்றபடி மற்ற எந்த விஷயமும் நான் வந்து செய்கிறது கிடையாது. மற்ற பதினஞ்சு பாயிண்ட்டும் எனக்கு ஓகே தான், பிரச்சனை இல்லை. அதை நான் படித்து பார்த்தேன். படித்து பார்த்துட்டு சார் இது எல்லா வீட்லேயும் உள்ளது தான் சார், இது ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட முடிச்சிட்டேன். ஓகே பிரச்சனை இல்லை, நீ படிச்சிட்டல்ல, ஓகே, கையெழுத்து மட்டும் தான் வாங்கலாரு. ஓகே நண்பர்களே, இதுதான் பதினாறு பாயிண்ட் அவர் கொடுத்த பாயிண்ட்டு. இந்த வீடியோ நான் இதோடி நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் இந்த வீடியோவோடி வேறு இணைப்புகளை இப்போ சேர்க்கும்போது இன்னும் வீடியோ வந்து லென்த்தாக போயிடும். இதுவே சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. ஏன்னா பாதி பேர் இப்போ பிளேடை போட்ட வச்சுட்டேன்னு கூட சொல்லலாம். சரி, இருந்தாலும் கொஞ்சம் உங்களுக்கு விழாவரியாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் இதை சொன்னேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.